வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, பெரிய மரம் விழுந்துருச்சு, உடஞ்சிச்சு.
காயெல்லாம் கீழே கொட்டி கிடக்குது.
பப்பாளி பப்பாளி மரம் இது உடஞ்சிருக்குது அப்படியே பாதியா. இந்த காயெல்லாம் கூட்டு வைக்கலாம். இந்த அந்த ஆமா ஆமா, இதை எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆனா, சமைக்கலாம்ல அதை இன்னைக்கு.
பச்சையா வெட்டி போட்டு இது நல்லா செய்வாங்க. பாலெல்லாம் ஊத்தி அரிசி அந்த இதெல்லாம் வறுத்து சீரகம் போட்டு செய்வாங்க, நல்லா இருக்கும்.
ம் ம்
இது வந்து தண்ணி ஓடுற இடத்துலதான் நல்லா வரும். இங்க பாத்தீங்கன்னா கல்லு பாறை இருக்குது, அதுலயும் நிறைய வளர்ந்துருக்குது. அது அப்படியே படர்ந்து போயிருக்கு.
இது இன்னொரு மடங்கு இருந்தா போதும். இது இல்லை
ஆமா, போலாம். கீரை எடுத்தாச்சு. இன்னைக்கு இதை வந்து பொரியல் செய்ய போறோம்.
பொரியலா சம்பலா?
பொரியல்ல சம்பல்.
ம்
பொரியல் செய்ய மாட்டாங்கல்ல, இதுல வந்து சம்பல் சாலட் தான், பச்சை சாலட்.
இது சாலட் தான் இது.
இந்த கீரையை பறிக்கிறேன் இன்னைக்கு. இதை முழுசா கூட எடுத்துடலாம், இல்ல உடைக்க ஈஸியா இருக்குது, எடுத்துட்டு அப்புறம் பிடிக்கிறேன்.
அப்படி சரி முடிச்சு உருவிடாது.
கீரையை உடைச்சி,
ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் பீச்ல இன்னைக்கு
ஆமா,
இன்னைக்கு நிறைய மரம் சாஞ்சிருக்கு பார்த்தியா? இங்கே இந்த மரமும் சாஞ்சிருக்கு பாரு.
ஐயோ எடுத்ததெல்லாம் பூச்சி தான் போல.
கீ கீரை பூச்சி அதே இப்போ கோழிக்கு போடலாம் பாரு.
எல்லாமே கோழி தான்.
கோழிக்கு போட்டுருப்ப.
அப்ப இதுவும் கோழிக்கு தான் போட்டுக்கணும். இதோ இருக்குது இதெல்லாம் இன்னைக்கு கோழி. விஜயா கிட்ட சொன்னா
இல்லை இது இதை பாரு, ராபு இந்த நூக்கல் நல்லா வந்திருக்கு பாருங்க.
ஏ பெருசா இருக்குதுல்ல, அது
இங்கே பாரு, நல்லா பெருசாக வந்திருக்கு பாரு.
எடுத்துருவா.
இது இது
நல்ல நூக்கல் இருக்கு. இங்க பாருங்க, பெரிய சைஸ். மாதிரி இந்த கீரை எல்லாம் கோழிக்கு போட்டுடலாம். நூக்கல் வந்து இதை பாருங்க, வெடிச்சிருக்குது ஒரு சைடு,
அழுகல அழுகிச்சா?
அழுகிடுச்சு போல.
ஐயோ வேஸ்ட்.
ஆனா இந்த வெட்டி பார்ப்போம்.
வெட்டி பார்ப்போம், வெட்டி பார்ப்போம்.
அடுத்த ஆள் யாருன்னு பார்ப்போம். இங்க போட்டு வைக்கிறேன். இங்க ஒண்ணு இருக்கு,
ம் அங்கே ரெண்டு இருக்கு பாரு.
ரெண்டு.
இந்த அங்கே ரெண்டு இருக்கு பாரு.
தோட்டத்தை கிளீன் பண்ணிட்டு வேற போடணும்.
ம்
நம்ம வந்து அடுத்த செட்டுக்கு ரெடி பண்ணணும். இதெல்லாம் வெடிச்சிடுச்சு, எல்லாம் வெடிச்சு போச்சு. இங்க பாருங்க, எல்லாம் காலம் முடிந்து விட்டது.
ம்
நம்ம இனிமே வந்து புது செட்டு தான் போடணும். எல்லாம் வெடிச்சு போச்சு.
ம் அது வெட்டி பார்ப்போம், வச்சு வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இது வெடிச்சது நல்லா இருக்குது.
சும்மா வெட்டி பார்ப்போம். இல்லை வெட்டி பார்க்கலாம், சும்மா வெட்டி பார்க்கலாம். சரி சும்மா வெட்டி பார்ப்போமே.
அப்ப அங்க போற. ம் இங்க ஒண்ணு,
அழுகிய போச்சு பாருங்க, இது
இது போச்சு.
ஃபுல்லாக அழுகிடுச்சு.
அதுக்கு தான் பார்த்து எடுக்கணும்.
ம்
இதுவும் அப்படிதான் இருக்கு.
வெடி அது வெடிச்சு வெட்டி பார்ப்போமா? இருமா, வீசாத வெட்டி பார்ப்போம்.
நல்லா இருக்காது. இங்க பாருங்க, கருப்பா இருக்குது.
அதை வெட்டி பார்ப்போமா? ஒரு சைடு நல்லா இருக்கலாம்ல.
சீ, இங்க
Just let's try let's try சும்மா ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணுவோம்.
அது கலரே நல்லா இல்ல. வெடிச்சு இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. கெட்டு போனதை சும்மா வெட்டி பார்ப்போம்.
ம்
இந்த
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெட்டி போயிடும், முடிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் வெட்டி இல்லை, அவ்வளோதான் சொல்கிறேன்.
அப்படி எடுக்கணுமா?
அதான் வேஸ்ட் தூக்கி இந்த வாசம் நல்லா தான் இருக்குது. ம் நல்லா தான் இருக்கு.
மருந்து இல்லாத காயினால அப்படி நம்மள சொல்றாங்க, எடுத்துக்கோங்க, வேஸ்ட் ஆக்காதீங்க.
ம் இந்த காய் கிடைக்காது மார்க்கெட்டில் நமக்கு, இவ்வளோ சுத்தமான காய்.
ம் நல்லா பிஞ்சா தான் இருக்குது, கட் பண்ண ஈஸியா இருக்குது.
ம்
இங்க இது உள்ள அழுகி போயிருக்குது.
அது மாதிரி இது ஃபுல்லாக போயிடுச்சு, இது போயிடுச்சு.
இது ஃபுல்லா போயிடுச்சு, இது ஃபுல்லா போச்சு.
ஆ ஆமாம், இது நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குது.
ம் காட்டு.
சும்மா ஒரே ஒரு இதுக்கு சமைக்க யூஸ் பண்ணலாம்.
ம்
ஆட்டுக்கு ஆட்டுக்கு கொலை வெட்டி ரெடியா இருக்குது.
டபுள் பீன்ஸ் கொடி பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ரொம்ப ஸ்லோவாக தான் அது வருது, ஒன்று ஒன்றா முத்துது. பாருங்க அதோட கொம்பை பாருங்க, ரிங் ரவுண்டாக சுற்றி வச்சிருக்குது. பாரு பாரு, மேலே இந்த ஜாக்கெட் போட்ட மாதிரி இருக்குது. அந்த இதுக்கு இந்த செம்மறி ஆடுக்கு முடியெல்லாம் ட்ரிம் பண்ணணும் போல. குட்டி உள்ள இருக்குது. ஆட்டுப்பட்டிக்குள்ள வந்திருக்கிறோம். செம்மறி ஆடு பாருங்க எவ்வளோ அது சுத்தி சுத்தி வருது.
அப்படியே நேராக போனால் குட்டி அங்கே இருக்கு பாரு. அதுக்கு அதுக்குள்ளதான் இருக்கு குட்டி.
குட்டி அதுக்குள்ள இருக்குது. ஆனா ஓடிடும் அது அதெல்லாம் தெரியல. அம்மாவும் குட்டியும். ஐயோ அம்மா ஐயோ
அதான் அம்மா வந்து குட்டியை கொண்டுறாங்க, ஒரே துள்ளு துள்ளு கீழே போடுங்க பாரு.
ஓடிட போகுது. நல்லா குண்டு, நல்லா தனியா பால் குடிச்சு வளருது.
ம் விட்டுருங்க விட்டுருங்க.
ம் ஓடு ஓடு உள்ள போ. அம்மா செம்ம குண்டு.
அது ரெண்டு ரூமுக்குள்ளே போயிடுச்சு, இது ரெண்டு வெளியே வந்துச்சு. ம்
கேண்டியன் டான்சர் டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்கும் இந்த பூ பாருங்க. ஸ்ரீலங்காவில் இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் இப்படி தான் இருக்கும், இதே மாதிரி தான். எப்படி ஸ்கர்ட் போட்டுட்டு கை ரெண்டும் விரித்து ஆடுற மாதிரியே இருக்குதா? இதான் கேண்டிலலாம் அந்த கோயில் ஒன்று இருக்குது, Kandyan dancer இப்படி தான் ஆடிட்டு வருவாங்க.
Kandyan dancer
அதே மாதிரி இருக்குது பாருங்க, அச்சி மாறாம. எங்கள் ஊர் போஸ்ட்மேன் பாருங்க, பைக்கில் வராரு.
போஸ்ட்மேன் பைக்ல வந்திருக்காரு.
பார்த்து இறங்குங்க.
உட்காதே. ஆ கம் கர் உட்காரு. உன லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்குது, என்னன்னு பார்ப்போம்.
கட் பண்ணுறேன். இது வந்து ரவுண்டாக கட் பண்ணணும், அப்போ தான் அந்த சீடு வரும் உள்ளேருந்து. நல்லா பழுத்திருந்தா ஈஸியாக இருக்குது கட் பண்ண.
கோணையாக போகுது. இப்படி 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 பண்ணி இங்கே பாருங்க. இப்போ நம்ம அதை குத்தி எடுத்துடலாம். இல்லைன்னா எடுக்க வரலன்னா இப்படி எடுக்கலாம்.
குத்து ஓங்கி ஒரு குத்து குத்து அதில். இல்லை, அப்படி பண்ணாத, டிக் பண்ணாத.
இருங்க, இல்லை அது குத்துனா வரலையே, பழம் லூசால. இங்கே பாருங்க, நல்லா பழுத்திருக்குது. இப்போ நம்ம வந்து இன்னும் கொட்டையை எடுக்க முடியல. ஐயோ புளி குத்திக்கிச்சு,
கை கை வெட்டிக்கிறத பார்த்து
எடுக்கவே முடியல. அப்படியே ஸ்கூப் பண்ணி எடுத்துடலாம். ஜூஸ் போட போகிறேன்ல, அதுக்காக. இது சீனி போட்டு கூட அப்படியே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
சீனி போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே சும்மா
மிக்ஸ் பண்ணி அப்படியே சாப்பிடலாம். ஒரு கப்பில் வச்சுட்டு ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிடலாம். இங்கே பாருங்க, எப்படி பண்ணால் கூட வந்துடும். இதா
அடுத்த மெத்தடா ரைட்.
நல்லா பழுத்து இருந்தா இங்கே பாருங்க, ஃபுல்லாக தோல் மட்டும் வந்துருச்சு.
அது விரிச்சு காட்டுது. ஆ இந்த ம் ரைட். இப்போ அதை நல்லா இது பண்ணி மிக்ஸ் பண்ணி
இருங்க, அந்த கசப்பு இல்லாமல் எடுத்துடலாம். இந்த ஒரு சைடு கொஞ்சம் அது. இப்போ நான் இதில் போட போகிறேன். வாசனையாக இருக்குது, நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு வாசனை, அவக்காடோ வாசனை. சீனி போடுறேன்.
நாலு ஸ்பூன் சுகர். எத்தனை ஸ்பூன்?
ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டிருக்கேன்.
ம் போ போ லைம் லைம் புளிஞ்சிருக்கு.
இப்போ வந்து லைம் கொஞ்சம் பிழிஞ்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால லைமை கொஞ்சம் பிழிஞ்சுப்போம். நல்லா பழுத்த லைம் சீடெலாம் எடுத்துட்டு போதுமா? பாதி
லைம் போதும், பாதி போதும்.
இந்த கொஞ்சம் போடலாம்.
ம் இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அடிச்சுப்போம். கொஞ்சம் தண்ணி,
தடிப்பு ரொம்ப தான்.
ஏன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி இருக்கும்.
ம்
நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஆக்சுவலாக மில்க்கும் போட்டுக்கலாம் அது பதிலாக.
மில்க் போட்டால் அவங்களுக்கு அத்தைக்கு மில்க் பிடிக்காது.
ஆ
இந்த மாட்டுக்கு அவன் தண்ணி ஊற்றணும். ஐஸ் போட்டிருக்கிறேன், போட்டு அரைப்போம்.
நல்லா திக் ஜூஸ். ம்
அவக்காடோ ஜூஸ்
என்ன விஸ்கி ஷார்ட் கிளாஸில் குடிக்கிற?
இருக்குது, குடிக்கிறேன்.
விஸ்கியா?
ம் குடிக்கலாம், ஸ்பூன் போட்டு தான்.
குடி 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 குடிக்கலாம், இந்த அப்படியே குடிக்கலாம்.
ம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அன்னைக்கு பேசிட்டு இருந்தோம்ல, எப்படி இங்கே சண்டை, ஆமாம், அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி அந்த இந்து காலேஜுக்கு போய் சேர்ந்தாங்கன்னு அத்தை சொன்னாங்க.
எங்களுக்கு நடந்தது.
அந்த கேம்புக்கு போய் சேர்ந்தோன்னே அதுலேருந்து இப்போ அடுத்தது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் வந்து எல்லோரும் கேம்பில் வந்து செட்டில் ஆகிட்டோம்.
ம்
பார்த்தா எங்களை சுற்றி கையில் கா அடி அடிப்பட்டவங்க, முகம் பிஞ்சவங்க,
ம்
கை காலெல்லாம் காயப்பட்டவங்க, பைத்தியமானவங்க.
ஐயோ.
அதை பார்த்த உடனே ஷாக்.
ம்
அதில் பை
பைத்தியம் இல்லை, அந்த அந்த ஷாக்கில் இருக்கவங்க.
அதிர்ச்சியில்.
ஆமாம்.
சரி, அப்போ அவங்களுக்குலாம் எப்படி ட்ரீட்மெண்ட்டு?
ஆ அப்புறம் அப்போ பிறகு எங்களுக்குள்ளேயே ஒரு டாக்டர் வேறு வந்தார்.
ம்
அவரை வச்சு அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து, அடிப்பட்டவங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு
ம்
அப்புறம் ஹாஸ்பிட்டல் அனுப்பி விட்டாங்க அவங்கள.
ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பக்கூடியவங்களை அனுப்பி, ஹாஸ்பிட்டல் அனுப்பவும் பயமாக இருக்குது. போகிற வழியில் என்னமோ செஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ம்
ஆனால் எப்படியோ போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அனுப்பி விட்டோம். நிறைய பேர் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப பரிதாபமான நிலைமைக்கு வந்து இருந்தாங்க.
ம்
அப்புறம் அதில் ஒரு ஆள் தான் ஏஇ மனோகர்.
ம்
இந்த இது சாங் பாடுவார்.
ஆமாம். ம்.
ஏஇ மனோகரன் நினைக்க இந்தியாவில் கூட நிறைய படத்துலலாம் ஆக்ட் பண்ணார்.
ம். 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 ஆமாம்.
நாங்கள் ரெ- அவர் அவர் வந்து மனோகரன், நான் மனோகரி.
ஆ.
நாங்கள் ரெண்டு பேர் தான் இன்சார்ஜ்.
ஆ.
அவர் ரெண்டு பேர் பேசி பேசி எல்லாருக்கும் எல்லாம் செய்து உதவி எல்லாம் செஞ்சு ஆட்களுக்கு உடுப்புகள் கொடுக்குறது, சட்டைகள் கொடுக்குறது அப்படின்னு போயிட்டுருக்குது.
ம்.
ச- அடிப்பட்டவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறது, ஃபஸ்ட் எய்ட் கொடுக்குறவங்களுக்கு வீட்டில் இங்கேயே வச்சு ஃபஸ்ட் எய்ட் கொடுக்குறது.
ம். ம்.
டாய்லெட் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ஆ, ஸ்கூலில் இருந்ததுனால.
ஸ்கூலில் கொஞ்சம் தான் டாய்லெட்டு.
ம்.
இப்போ இருக்கிறது வந்து நிறைய ஜனங்கள்.
ஆமாம்.
அப்போ ரொம்ப திணறணும். அப்புறம் ப்ரைவேட் சும்மா டெம்பரரி டாய்லெட்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்து அஹ், அதெல்லாம் அரசாங்கத்தில் வந்து செஞ்சாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த என்ன சொல்லிட்டாங்க, உள்ளுக்கு வந்து இருந்தவங்கெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் ஒரு சைடு இருங்க, பொம்பளைங்கெல்லாம் ஒரு சைடு இருங்கன்னு அப்படி சொன்னாங்க.
ஐயய்யோ! ஆ.
அப்போ நான் சொன்னேன், நான் அப்படி போக மாட்டேன், நான் என் குடும்பத்தோடு தான் இருப்பேன், எங்கே போனாலும் என் குடும்பத்தோட.
ஆமாம்.
அதுக்குள்ளே என் மகன் என்ன பண்ணான்னு தெரியுமா, எங்கேயோ போய் நாலு அட்டை கார்ட்போர்டெல்லாம் கொண்டு வந்தான்.
ம்.
கார்ட்போர்டெல்லாம் கொண்டு வந்தோடனே வெளியே ஒரு குடிசை, அந்த கார்ட்போர்ட்லேயே ஒரு குச்சியை நட்டு குடிசை மாதிரி போட்டு நாங்கெல்லாம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டோம்.
ம்.
நாங்கள் வந்து இந்த நான் வந்து தனித்தனியாக இருக்க மாட்டோம், நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு இங்கேயே இருப்போம்.
தனியாக பிரிஞ்சு போக மாட்டாங்க. ம்.
அதை எங்களை பார்த்தோன்னா எல்லாரும் எங்கேருந்து கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. அந்த கார்ட்போர்டு எங்கிட்டே போய் கடைகள்லாம் அடித்து போட்டாங்க தானே, போய் கொண்டு வந்திருப்பாங்க போல். எல்லாரும் ஒவ்வொரு கார்ட்போர்டு போட்டு, மழை வரல, நல்ல வேளை கடவுள், மழை வந்தால் ஒன்றும் செய்ய முடியாது எங்களை.
நல்ல வேலை. ம்.
அப்படி இருந்தோம். அப்படியே இப்போ இன்றைக்கி இன்றைக்கி ஃப்ரைடே இப்போ வந்துருச்சு.
ம். ம்.
ஃப்ரைடே காலையில் சர்ச்சில் பாஸ்டர் அவர் சொன்னார், நான் உங்களெல்லாம் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், நீங்கள் என்னத்துக்கு இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம். நெவில் அங்கிளா?
நெவில் அங்கிள் இல்லை, அங்கிள் சிசில்.
ஆ. ம்.
அவர் தான் பெரியவர்.
அப்பா அப்பா அவர் தான் பெரியவர்.
அப்போ அவர் தான் பெரியவர்.
அப்போ பெரியவர். ஆ.
நெவில் அங்கிள் மாதிரி அப்பா.
ம்.
அவர் பெரியவர்.
ம்.
அவர் சொன்னார், நான் வந்து உங்களெல்லாம் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், அதனால் நீங்கள் எல்லோரும் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், இவர் வந்துட்டார் கூப்பிட்றதுக்கு. இப்போ எங்களை காலையில் ஒரு பத்து மணி இருக்கும், எங்களை கூப்பிட வந்துட்டார்.
ம். ம்.
இப்போ இந்த பிள்ளைங்களை கூப்பிடுறோம். இதுங்களுக்கு தான் இப்போ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துட்டாங்களே, எல்லாரும் எல்லா ஸ்கூல் மேட்ஸு எல்லாம் எல்லோரும் ரெஃப்யூஜி தான்.
ம். ஆமாம்.
ஆனால் அதுலேயும் குரூப் இதுங்க சின்ன பிள்ளைங்களுக்கு அதுக்கு உணர தெரியல.
ம்.
எல்லாம் சேர்ந்து ஒரே ஆட்டம். ஒன்றை போய் கூட்டிகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு போனால் அடுத்தது ஓடி போயிடும், அடுத்தது கூட்டிகிட்டு வந்து உள்ளே வச்சா இது ஓடி போயிடும்.
ம்.
இப்படியே பண்ணிட்டு இருந்தோன்னே டைம் வந்து பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ம்.
பன்னெண்டு மணி ஆனோன்னு பெரிய பிரச்சனை வெளியில்.
ம்.
இந்த மாதிரி புலிகள் உள்ளே வந்துட்டாங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ நடக்குது வெளியில், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
அப்புறம் போலீஸ்காரன் வந்து சொல்லிட்டா, அங்கிள் சிசில போக சொல்லி, போயிருங்க போயிருங்க போயிருங்க, யாரும் இங்கே இருக்கக்கூடாது, க பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் கூப்பிட்டு போகணுன்னு பார்க்குறோம், இந்த பிள்ளைங்க வந்து சேரல.
ம்.
போலீஸ்காரன் விரட்ட விரட்டல அவர் எங்களெல்லாம் விட்டு போயிட்டார்.
ம்.
விட்டுட்டு போயிட்டாரு. விட்டுட்டு போனால் வழியில் அவர் போகும்போது காரெல்லாம் சீட்டெல்லாம் திறந்துட்டு பார்க்குறாங்களாம், சீட்டை தட்டி தட்டி பார்க்குறாங்களாம்.
நல்ல வேளை கடவுள் காப்பாத்தி இருக்கிறாரு.
இப்படி இப்படி தான். இப்போ அவர் காரை எடுத்துகிட்டு போயிட்டார் வெளியில்.
செக் பண்றாங்க.
இப்போ செக் பண்ணுறது அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும்.
ம்.
எங்களுக்கு தெரியாது செக் பண்ண. நாங்கள் உள்ளே இருக்கிறோம், நாங்கள் பிள்ளைங்களை திட்டிகிட்டு இருக்கோம், இந்த பிள்ளைங்க பாரு நம்ம போகிறதுக்கு வழி இல்லாமல் இப்படி பண்ணிகிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆனால் அவர் வெளியே போயிட்டு அடுத்த நாள் சொல்கிறாரு, அடுத்த நாள் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் போனோம், வெளியில் எங்கள் காரெல்லாம் செக் பண்ணி பயங்கரமாக டிக்கிலேருந்து எல்லாத்தையும் திறந்து சீட்டெல்லாம் தட்டி பார்க்குறாருங்க.
ம். நல்ல வேளை கடவுள் தான். ம்.
அவ்வளோ பிரச்சனைப்படுத்தி அவர் போயிட்டார் வீட்டுக்கு.
ம்.
யாராவது உள்ளே ஒளிச்சு வச்சுருக்கீங்களா, என்னத்துக்கு நீங்கள் இந்த நேரத்துக்கு போகிறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க அவரை.
ம். ம்.
அவர் சும்மா சாதாரணமாக சொல்லிட்டு வந்துட்டார்.
ம்.
அடுத்த நாங்கள் அதுக்குள்ளே என்ன பண்ணோம், எல்லா ரெஃப் எல்லாரையும் புக் பண்ண சொன்னாங்க.
ம்.
ஒவ்வொருத்தர் நேம் டீட்டெயில் எங்கெங்கே இருக்கிறாங்க, என்னென்ன எந்தெந்த இது அப்படின்னு கேட்டுட்டு யார் யார் எங்கெங்கே போகிறீங்க அப்படின்னு நாங்கள் வந்து சொன்னோம், நாங்கள் இந்தியாவுக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம்.
ம். ம். ம்.
அப் அப்போ அப்படி எழுதி கொடுத்துட்டோம், இந்தியாவுக்கு போகிறோன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டோம். ஆனால் ஆனால் நாங்கள் போனதுன்னா அதுக்கு அடுத்த நாள் ட்ரெயின் விட்டால் பேட்டிக்லோக்கு.
அங்க பிரச்சனை இல்லையா?
அங்கே பிரச்சனை இல்லை அந்த நேரம்.
ம்.
அப்போ எங்களுக்கு அந்த பேட்டிக்லோவில் பீச் சைடில் வீடுகள் இருந்துச்சு.
ஆ. ஆ.
அப்போ நாங்கள் சொன்னோம் சரி பேட்டிக்லோக்கு போயிடுவோம், பேட்டிக்லோவில் போயிருப்போம்.
ம்.
இது என்னென்னா மாமாவுக்கு டிக்கெட் வேறு புக் பண்ணியாச்சு ஸ்வீடனுக்கு போகிறதுக்கு.
ம். ஆ.
ஆக்சுவலாக என்னையும் சேர்த்து தான் புக் பண்ணா. அப்போ நான் தான் சொன்னேன், பிள்ளைங்க படிக்கிற நேரத்தில் நான் வர முடியாது, நீங்கள் மாத்திரம் போங்க அப்படின்னு சொல்லி அதை ஒழுங்கு பண்ணி அவங்க டிக்கெட் வந்துருச்சு. அவங்க இப்போ அப்பா கேட்டாங்க, நான் கேன்சல் பண்ணிட்டேன். நான் சொன்னேன், இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெளியே போனீங்கன்னா ஏதாவது நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து பாயிண்ட் பிளாங்காக ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கிறோம். இப்போ பேட்டிக்லோக்கு வந்து சேர்ந்த சேர்ந்து வீட்டில் இருக்கிறோம் இப்போது.
ம். ம்.
அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச பேட்டிக்லோவில் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், மட்டக்களப்பில் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்களை வந்து பார்க்குறாங்க. இப்போது என்னாச்சு, எப்படி இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ தம்பி என்ன பண்ணால், வெளியில் போய் என் மகன் வெளியில் போய் விளையாடிட்டு இருந்தான்.
ம்.
பீச் சைடில் விளையாடிட்டு இருக்க நேரம் அங்கே இருக்கிறவங்களாம் பயமுறுத்துறாங்க, இந்த புலி புலிக்குட்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க எங்களை. அப்போ இவன் ஒரே பயந்துட்டு வந்து அழுத உடனே அந்த அவருக்கு அவர் வந்து பேட்டிக்லோ டிஸ்ட்ரிக்ட் ஜ ஜட்ஜ், அவர் ஒய்ஃப் வந்து ஒரு டாக்டர்.
ம்.
உடனே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் இங்கே இருக்காதீங்க, பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப பயப்படுது, நீங்கள் எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் போய் இருக்கிறோம்.
ம்.
ஆனால் என்ன நடந்ததுன்னா, இந்தியன் ஃப்ளைட்டெல்லாம் புக் பண்ணி எங்களை தேடி இருக்கிறாங்க.
ம்.
நாங்கள் அதை மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஏன்னா பேட்டிக்குள்ளே போனபடியால். அதுக்கிடையில் என்ன பண்ணிடுச்சு, இந்த கலவரம்னு கேள்விப்பட்ட உடனே எங்கள் அம்மா, அப்பா, சித்தப்பா, எங்கள் சித்தியோட ஹஸ்பண்ட், அவர் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியன் ஹை கமிஷனுக்கு போய் டீட்டெயில் எல்லாம் கொடுத்து இவங்களை எங்களை தேடி எங்கள் டீட்டெயில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இந்தியன் ஹை கமிஷனில் வந்து தேடி இருக்கிறாங்க, வீட்டு அட்ரஸை வச்சு தேடி இருக்கிறாங்க.
ம்.
பார்த்தா வீடெல்லாம் எரிஞ்சு எல்லாம் இருந்த உடனே அவங்க இந்த மாதிரி அவங்க எங்கன்னு தெரியல, வீடெல்லாம் எரிஞ்சு போயிருக்குது, ஆனால் ஆட்களை ஒருத்தரையும் காணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரிப்போர்ட் போயிடுச்சு.
அப்போ பயந்து போயிட்டுருப்பான். ம். ம்.
அவங்கெல்லாம் ஒரே அழுகை கூப்பாடுமா இருக்கிறாங்க அங்கே.
ம்.
ஆனால் நாங்கள் பேட்டிக்குலர் இப்போ எங்களுக்கு அவங்களோட பேசவும் முடியாது.
சொல்ல முடியாது. ஆ.
அந்த காலத்தில் இந்த ஹேண்ட் ஃபோனும் கிடையாது, நம்மளுக்கு சொல்கிறதுக்கும் வழி கிடையாது.
ஆமா. ம்.
ஃபோன்ஸ் எல்லாம் கண்ட மாதிரி தாறுமாறாக ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் நாங்கள் பேட்டிக்குலோலே ரொம்ப நாள் இருந்தோம். அதுக்குள்ளே அங்கே மாமா வந்து ஸ்வீடன் போயிட்டாங்க.
ம்.
போயிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், திருப்பி இந்தியாவுக்கு போகிறதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணோம்.
ம். ம்.
நான் வந்து கொழும்புல வந்து பிள்ளைகள பாஸ்போர்ட்டெல்லாம் ரினியூ பண்ணி எல்லாம் செஞ்சு போகணும், இப்போது கொழும்புலேருந்து போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி என்ன பண்ணோம், மாமாவோட கசின் வீட்டுக்கு.
ம்.
ஆனால் அந்த டைமில் நிறையா கள்ள துணி போயிட்டு இருந்துச்சு.
ஆ.
அப்போ எல்லாம் சொன்னாங்க, அந்த கள்ள துணி ஏறி போயிருங்க அப்படின்ட்டு சொன்னாங்க.
ஆ.
ஆளுங்க வந்து ஜஃப்னா மன்னார் பக்கம் போனீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு நிறையா பேர் போகிறாங்க, அந்த கள்ள துணியில் நீங்களும் போயிடலாம் அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் போகல. அது
ஆமா. அப்படி வந்துட்டாங்க.
நாங்கள் அதுக்கு போகலை. நான் எனக்கு சொல்லிவிட்டு அப்புறம் திருப்பி வந்துட்டோம். இதுக்குள்ளே ஏறக்குறைய மூணு வாரம் முடிஞ்சிச்சு, மூணு நாலு வாரம் முடிஞ்சிச்சு.
ம்.
அப்போ நாங்கள் திருப்பி கொழும்புக்கு வர்றோம். டாடாவோட மாமாவோட கசின் வீட்டில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணுறோம். அவங்க அவங்க வந்து மே கீழே ஆஃபீஸ், மேலே வீடு அவங்களுக்கு.
ம்.
பேக் டு the பைபிள்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் அவருக்கு. அதில் தான் அவர் சத்தியவசனம் அநேகருக்கு தெரியும்.
ம். ம்.
அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம் கசினோட. ஸ்டே பண்ணிகிட்டு இருக்க நேரம் நான் இந்த பிள்ளைகளையும் நானும் போகிறதுக்கு, இந்தியாவுக்கு போகிறதுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கையில் கொஞ்சம் காசு பேங்க்கில் இருந்தது, அந்த காசையும் எடுத்துக்கிட்டு, ஆனால் ஒன்றும் ரொம்ப பெரும் பெரிய பெருமதியான காசு இல்லை, கொஞ்சம் காசு இருந்து அதை எடுத்துக்கிட்டு பிள்ளைய இப்போ இப்போ டெலிஃபோன் பேச முடிஞ்சுது.
ம். ம். ம்.
அப்போ டெலிஃபோனில் மாமாவுக்கு சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு நான் இந்தியாவுக்கு போகிறேன். அவங்க சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம், நீ போ, நான் பா பார்த்துக்கிறேன், மற்ற காரியம் நான் முடிச்சுட்டு நான் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ உடனே நாங்கள் எல்லோரும் பிளெயின் எடுத்து இந்தியாவுக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டோம்.
ம். நல்லபடியா வந்து சேர்ந்தீங்க.
வந்தாலும் ஏன்
ஆனா பசங்க படிப்பெல்லாம் என்னாச்சு?
படிப்பெல்லாம் எல்லாம் பாதியிலே நின்று போச்சே. ஸ்கூலில் சேர்க்கணும். இப்போ இவங்களை ஸ்கூலில் சேர்க்கணுன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும்.
ம்.
அதாவது அந்த எஜுகேஷனுக்கு இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், சர்டிஃபை பண்ணணும், நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு ஸ்கூல்ஸுக்கு கொடுக்கணும்.
இது மாத்தி. ஆ. ம். ம்.
அப்போ இந்த பிள்ளைகளெல்லாம் சர்டிஃபை.
பாப்பு சித்தி, அப்போ எங்கள் சித்தி ஸ்கூலில் டீச் பண்ணிட்டு இருந்தாங்க, செவன்த் டே ஸ்கூலில்.
ஆமாம், செவன்த் டே ஸ்கூலில்
அப்ப ஆனா இவங்களுக்கு வீசா பிரச்சனை ஒண்ணும் இல்லையா?
இல்லை
இவங்களுக்கெல்லாம் ஸ்ரீலங்கன்.
இருக்கலை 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 இருக்கலை
இல்லை அந்த அந்த ஸ்ரீலங்காவில் வந்த பிரச்சனை எதுவும் கேட்கல.
அந்த அந்த இமீடியட்டாக இருக்கலை.
ஆ ஆ.
இமீடியட் இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம்
ஏன்னா பசங்கெல்லாம் இங்க
ஆமாம்,
ஆ இல்லை, இமீடியட்டாக பிரச்சனை வரல.
பிறந்தவங்க தானே.
ஏன்னா இந்த ரெஃப்யூஜிஸ் கண்ட மாதிரி போய் வர்றது அந்த ஒரு குழப்பமான நிலைமை, அரசாங்கம் டிசைட் பண்ண முடியல.
ம்.
அந்த நேரம் நினைக்கிறேன் எம்ஜிஆர் தான்
ம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர்
முதல்வர்.
ம்.
அவர் தான் முதல்வராக இருந்தார்.
ம்.
அவர் ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டிவாக இருந்தார்.
ம்.
எல்லாருக்கும் இது உதவி செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அப்போ நான் வந்து பிள்ளைகளை கொண்டாந்து எங்கள் அம்மா வீடு இருந்தபடியால் நான் அங்கே ஸ்டே பண்ணிட்டேன்.
ஆமாம். ம்.
அங்கே ஸ்டே பண்ணிட்டு ரொம்ப எல்லாரும் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா என்ன இடமே இல்லை, எங்கே போச்சுங்களோ தெரியாதுன்னு தவிச்சிருந்தவங்களுக்கு இப்போ நாங்கள் வந்துட்டோன்னு.
ம். வந்தால் போதும்னு இருக்கும். ம்.
இப்போ என்ன பண்ணிட்டோம், பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலில் சேர்க்கணும்.
அம்மா வீட்டில். ம். ம்.
நான் வந்து மாமாவும் இல்லை அங்கே, அப்பா அம்மா வயசானவங்க, அவங்க எனக்கு உதவி செய்ய முடியாது.
ஆமாம். ம்.
எதை வீட்டில் வச்சுருக்கிறாங்களே ஒழிய எனக்கு உதவி செய்ய முடியாது அவங்களால.
ஆமாம்.
என் தம்பி ஒய்ஃப் இருந்தாங்க, அவங்க வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
இந்த அப்புறம் இந்த பிள்ளைகளோட எஜுகேஷன் அட்மிஷன் எல்லாமே செய்து தனியாக நான் தான் செய்ய வேண்டியிருந்தது.
ம். தனியாக எடுத்து.
ஆனால் எல்லாரோட சப்போர்ட் இருந்துச்சு.
ம். இருந்துச்சு சொந்தக்காரங்க.
ஆனால் கடைசியில் வந்து சேர்ந்தது தான் பாப்சித்தி ஒரு ஸ்கூலில் டீச் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆ.
பாப்பி வந்து என் தங்கச்சி வந்து செவன்த் இயர் ஸ்கூலில் டீச் பண்ண எம்சிசிக்கு எங்கள் அத்தா உதவி செஞ்சாங்க அவனை அங்கே சேர்க்குறதுக்கு.
ஆ, தங்கச்சி டீச்சர். ஆ.
எங்கள் அப் எங்கள் அப்பாவோட அக்கா மகன் அவங்க உதவி செஞ்சாங்க.
ம். ம்.
அவனை எம்சிசியில் நல்ல ஸ்கூலில் போட்டுருவோம், நல்ல ஸ்கூலில் படித்த பிள்ளைங்க நல்ல ஸ்கூலில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போய் அங்கே சேர்த்துட்டாங்க.
ம்.
அதே மாதிரி நான் படித்த கான்வெண்ட்டில் பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டுட்டோம்.
இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.